அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்தையும் அகில உலகத்தையும் படைத்தது அல்லாஹ் தானா? ஒரு இறைவன் தான் இருக்கிறானா? அல்லாஹ்வோட தூதர் முஹம்மது நபி தானா? இந்த அல் குர்ஆன் கடை இந்த வேதம் இறைவனால் இறக்கப்பட்டதானா அப்படிங்கிறத படிங்க, ஆராய்ச்சி பண்ணுங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு அதை பற்றின நாலேஜை கேதர் பண்ணுங்க, படிங்க. ஒன்ஸ் அல்லாஹ் தான் படைப்பாளன் அப்படின்னு உறுதி ஆயிடுச்சுன்னா, முஹம்மது நபி தான் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படின்னு உங்களுக்கு உங்களோட உங்களுக்கு அது உறுதியாக நீங்கள் நம்பிட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் சமயம்னா அத்தாவனா தான், செவியுற்றோம் கட்டுப்பட்டோம். அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளைகள், முகமது நபி அவர்கள் சொல்லக்கூடிய கட்டளைகள், அவங்க இதை செய்யுங்க அப்படின்னா செய்யணும், இதை செய்யாதீங்கன்னா செய்யக்கூடாது. நம்மளுடைய மனித அறிவுக்கு சில நேரங்களில் சில விஷயங்கள் நமக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்கும், சில நேரங்களில் இது இப்படி பண்ணலாமே அப்படி பண்ணலாமேன்னு நமக்கு அது தோணலாம். ஆனால் படைப்பாளன் நம்மளை விட அறிவா, படைப்பாளன் அல்லாஹ் நம்மளை விட அறிவில் அதிகமானவனா இல்லை நமக்கு அதிகமாக தெரியும்? படைத்த ரப்புக்கு, படைப்பாளனுக்கு தான் அந்த கிரியேட்டர் he knows every திங்னு சொல்லுவாங்கல்ல, படைப்பாளனுக்கு தான் எல்லாம் தெரியும். அப்போது நம்ம கட்டுப்படணும், செவியுற்றோம் கட்டுப்பட்டோம். ஏன்னா இந்த உலகத்தில் மனிதர்கள் எங்களுக்கு எல்லாமே தெரியும், நாங்களே எங்களை நாங்கள் ஆட்சி பண்ணிக்கிறோம், எங்களுக்கு தேவையான சட்டங்களை எங்களுக்கு எது வேணும் வேணான்ட்டு நாங்களே முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்க தெரியுமா? இன்றைக்கி பல நாடுகளில், நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் ஆண் ஆண் பெண்ணு பெண்ணு கல்யாணம் பண்ணிக்க முடியும். சர்ச்சிலே கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த நாடுகளில் லீகல் லீகல் பண்ணியிருக்காங்க. மேரேஜ் சர்டிஃபிகேட் கூட கொடுக்குறாங்க. குழந்தைய கூட அவங்க அடாப்ட் பண்ணிக்க முடியும். எத்தனையோ நாடுகளில் நியூடிட்டி, நிர்வாணமாக பொது வெளியில் போகிறது வந்து லீகல். அரசே அரசே நிர்வாணத்தை வந்து ஹலால் ஆக்கியிருக்கு, லீகல் ஆக்கியிருக்கு. மது, ட்ரக்ஸ், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து ஒரு அரசே க கவர்மெண்ட்டே வந்து அதை வந்து பப்ளிக்குக்கு நார்மலைஸ் பண்ணி லீகல் பண்ணியிருக்கு. போர்னோகிராஃபியாக இருக்கட்டும், ப்ராஸ்டியூஷனாக இருக்கட்டும், இந்தியாவில் கூட பல பகுதிகளில், கல்கத்தாவாக இருக்கட்டும், மும்பையாக இருக்கட்டும், பல பகுதிகளில் அந்த செக்ஸுவல் ஒர்க்கர்ஸ் செக்ஸ் ஒர்க்கர்ஸை வந்து பல ஸ்டேட்டில் லீகலாக இருக்குது. டைரெக்டாக லீகலாக இல்லைன்னா கூட அது வந்து அதுக்கு சில சில கண்டிஷன்ஸ் அடிப்படையில் லீ கொண்டு வந்துட்டுருக்காங்க. இன்னும் ஃபுல்லாக லீகல் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் இல்லை, படிப்படியாக அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. இந்தியாவில் சேம் ஜெண்டர் மேரேஜ் கொண்டு வர்றதுக்கு பல முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ண பண்ணுறதுக்கு மேரேஜ் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், அலோவ் பண்ணணும், லீகலைஸ் லீகலாக பண்ணணும்னு சொல்லி பல முயற்சிகள் செஞ்சிகிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லாமே மனிதன் தனக்கு எல்லாமே தெரியும், மனிதன் நமக்கு நம்மளே எல்லாமே இப்போ ஆட்சிகள் செஞ்சுக்க முடியும், நமக்கு தேவையான விஷயங்களை வந்து நம்மளே பண்ணிக்க முடியும்னு கிளம்பி இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவ்வளவு குழப்பங்கள், அவ்வளவு மேற்குலகத்தில் வெஸ்ட் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய மனிதர்கள் பார்த்திங்கன்னா பலவிதமான டிப்ரெஷன்லையும் ப்ரெஷர்லையும் சைக்காலஜிக்கல் ஏகப்பட்ட பிரச்சனைகளில் வாழ்கிறாங்க. அதனால தான் அந்த பகுதிகளில் தற்கொலைகள் அதிகமாக இருக்குது. திடீர்னு கன் எடுத்துகிட்டு போய் ஒரு ஸ்கூல்லையோ இல்லைனா ஒரு சர்ச்சிலேயோ மசூதிலேயோ போய் ஃபுல்லாக எல்லாரையும் சுட்டுட்டு அவங்களும் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஃபுல்லி டிஸ்டர்ப்டாக இருக்காங்க. குடும்ப அமைப்புகளை சீரழிச்சிட்டாங்க. பெண்ணு தனியாக வாழ்கிறாங்க, ஆண் தனியாக வாழ்கிறாங்க. அப்பா ஒரு த ஒரு கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரக்சரே உடச்சிட்டாங்க. அந்த அதை நோக்கி தான் இந்தியாவிலையும் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. நாளைக்கு நம்ம வீடுகள்லையும் வந்து இந்த விஷயங்கள்லாம் வர்றதுக்கு ரொம்ப நேரம் கிடையாது, ஆக போகிறது கிடையாது. அதனால தான் படைத்தவனுக்குத்தான் தெரியும் ஒரு பொருளோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும், உள்ள அது எப்படி வேலை செய்யும், அதுக்கு எது சிறந்தது எது அதுக்கு ஆகாது அப்படிங்கிறது அந்த பொருளோட கிரியேட்டருக்கு தான் அதை பற்றின எல்லா நாலேஜும் இருக்குது. ஸோ நம்மளை படைச்சது யார்? ஸோ அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோன்னா படைப்பாளனுக்கு முழுவதுமாக கட்டுப்பற்றணும். ஸோ அவனுக்கு தான் நமக்கு பின்னாடி என்ன சிறந்தது, நமக்கு எது சிறந்தது, எது எது நமக்கு ஆகாதது அப்படின்னு தெரியும். நம்மளோட அந்த சின்ன புத்திக்கு சில விஷயங்கள் வந்து அதுக்கு லாபகரமாக நமக்கு தெரியலாம். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல போனால் இந்த உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி பொருளாதாரம் வட்டியின் அடிப்படையில் இருக்குது. ஆனால் அல்லாஹ் வந்து வியாபாரத்தை வளர்க்குற வட்டியை வந்து தடை செஞ்சுருக்கான். ஸோ வட்டி வந்து வெளிப்படையாக நம்ம பார்க்கும் பொழுது அது மிக ரொம்ப ப்ராஃபிட்டபுளாக லாபமாக நமக்கு தெரிஞ்சாலும், பட் அதில் மிகப்பெரிய அது அழிவு தரக்கூடிய ஒரு ஒரு மிகப்பெரிய பாவமாக தான் வந்து இஸ்லாத்தில் இருக்குது. அல்லாஹ் வந்து அதை தடை செஞ்சுருக்கான். அல்லாவுக்கும் ரசூலுக்கும் எதிராக போர் செய்யக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய பாவத்தில் ஒன்றாக வந்து வட்டியை ரிபாவை வந்து அல்லாஹ் சொல்லியிருக்கான். ஸோ மொத்த உலக நாடுகளுமே வட்டியின் அடிப்படையிலான பொருளாதாரத்தை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கு இன்றைக்கி. முஸ்லீம் நாடுகள் கூட வட்டியின் அடிப்படையிலான பொருளாதாரத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. சில நாடுகள் நேரடியாக ஃபாலோ பண்ணுறாங்க, சில நாடுகளில் பின்வாசல் வழியாக வட்டி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பேக் டோர் ரிபான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. இந்தியாவாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், பல்லாயிரக்கோடிக்கணக்கான ரூபாய்கள் வெளிநாடுகள்லையும் சரி ப வங்கியிலையும் சரி கடன் வாங்கிட்டு வட்டி கட்டிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் வருஷமும் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் காசுகளை வட்டியாக கட்டிக்கிட்டு இருக்காங்க நம்மளோட அரசாங்கங்கள். அந்த வட்டியோட காசு தான் நம்மளோட ஒவ்வொரு குடிமகனோட ஒவ்வொரு பொருட்கள்லையும் விலைவாசி ஏறிக்கிட்டே இருக்குல்ல. அதுக்கெலாம் இன்டைரக்டாக என்ன காரணம்னா வட்டி, வட்டியில் அடிப்படையிலான பொருளாதாரம். நீங்கள் அப்படியே நூல் பிடிச்சி நூல் பிடிச்சி போனீங்கன்னா இறைவன் கொடுத்துருக்கக்கூடிய அந்த எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய அந்த சட்டத்திட்டங்களுக்கு மாற்றமாக மனிதன் வாழ ஆரம்பிக்கும் பொழுது ஃபுல்லாகவே குழப்பம் தான், காம்ப்ளிகேட் தான். அது இன்னும் காம்ப்ளிகேட் ஆகிக்கிட்டே தான் போகும். அல்லாஹ் இறக்கி வைத்த அந்த வேதத்தின் அடிப்படையிலான முழுமையான ஒரு வாழ்க்கையை ஒவ்வொருவரும் நாம் வாழ்வதற்காக அல்லாஹ்விடம் முயற்சிப்போம், பிரார்த்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.